அப்படி இருக்கும்போது காஷ்மீர்ல இருக்கிற ஒரு விஷயத்துல ஈஸியா இவங்க போற போக்குல பொய்ய சொல்லிட்டு போறாங்க. இப்ப தமிழ் மக்களுக்கு நான் ஒரு கிளாரிட்டி கொடுக்குறேன். அதாவது கிட்டத்தட்ட 2-3 தடவை இந்த 6 மாசத்துல மட்டும் போலீஸ் போர்சஸ டிரான்ஸ்பர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்ப அங்க இருக்கக்கூடிய மாநில அரசு JKNC உடைய ஒமர் அப்துல்லாவுடைய மாநில அரசு தான் இதற்கு காரணம்ங்கிறத நான் முழுமையா நம்புறேன். இது என்னுடைய ஒரு புரிதல். இப்போ கூட அதாவது அந்த நான் சொல்றேன் 2023-24 பாதுகாப்பு இருக்கும் பொழுதே நீங்க ரோட்ல எப்படி நைட் ஒரு 12 மணிக்கு நல்லா இருட்டுல நீங்க டிரைவ் பண்றபோது திடீர்னு ஒரு ஆள் நடுவுல கன்னு வச்சு நிப்பான் சார், மிலிட்டன்ட் சார், நாங்க பாட்டு கண்டுக்காம போவோம். ஆனா இந்த இப்போ கடந்த 6 வருஷமா என்ன ஆகுதுன்னா, அப்படி ஒரு மிலிட்டன்ட் நாங்க பார்த்தோம்னா அடுத்த 2வது நாள் அவன் ஒண்ணு உயிர் இல்லாம கிடக்கான், அப்படி இல்லைன்னா அவன் இந்த ஏரியாலே இல்லை சார். சேர்ந்தா போல ஒரு 2 நாள் ஒரு மிலிட்டன்ட் ஒரு டெரரிஸ்டே என்னால இங்க பார்க்க முடியாது சார்.
அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, மத்திய அரசின் குறைபாடுகள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்துட்டு குற்றச்சாட்டுகள் இணையத்துல பார்த்தீங்கன்னா ட்வீட்டும் பார்த்தீங்கன்னா அதிகமா பரவலாக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
அதாவது பிரதர், இதை கொஞ்சம் பேசிக்லேயே நான் சொல்கிறேன். அதாவது நம்ம தமிழ் மக்களுக்கு நியூஸ் பேப்பர் வாசிக்கிற பழக்கம்ன்றது ஜீரோ ஆயிடுச்சு, ஓகேங்களா? ஸோ ஒரு இன்ஸ்டாகிராமையோ இல்லைன்னா ஒரு வாட்ஸ்அப்பையோ இல்லைன்னா ஒரு ஃபேஸ்புக் ஷேரு, அதுக்கப்புறம் சினிமாவில் வரது மட்டும் தான் உண்மை நம்பிட்டு இருக்காங்க. அதனால எந்த விதமான பொய்யையும் இவங்க கிட்ட கட்டவிழ்த்து விட முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பெட்ரோல் விலை ஏன் குறையல, பெட்ரோலை ஏன் ஜிஎஸ்டியில் சேர்க்கல அப்படின்னா சிம்பிள், பெட்ரோலை ஜிஎஸ்டி சேர்க்கறதுங்கிறது வந்து மாநில அரசு ஒப்புதல் கொடுக்கணும், அதுக்கு dmk தான் ஒப்புதல் தரல. அந்த விஷயம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்குற விஷயமே வந்து நம்ம தமிழ் மக்களுக்கு தெரியல அப்படிங்கிறது பெயின்ஃபுல்லான விஷயம். அப்படி இருக்கும்போது காஷ்மீர்ல இருக்கிற ஒரு விஷயத்துல ஈஸியா இவங்க போற போக்குல பொய்ய சொல்லிட்டு போறாங்க. இப்ப தமிழ் மக்களுக்கு நான் ஒரு கிளாரிட்டி கொடுக்குறேன். நான் வந்து இதை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அது இறையருளா நல்ல ரீச். அந்த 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 கண்டென்ட் திருப்பியும் சொல்றேன். இந்த அனந்த்நாக் டிஸ்ட்ரிக்ட்குள்ள வரக்கூடிய இந்த பெஹல்கம் அப்படின்ற பகுதிக்கு நான் என் கண்ணால போய் பார்த்துருக்கேன். 2023 நாங்கள் எங்கள் ஃபேமிலியோட போயிருந்தோம். ரொம்ப அழகான இடம். நாங்கள் வந்து குல்மார்க் போயிருந்தோம், பெஹல்கம் போயிருந்தோம், ஸ்ரீநகர் போயிருந்தோம், இன்னொரு இடம் போயிருந்தோம், 4 இடம் போயிருந்தோம் காஷ்மீர்ல மட்டுமே. அந்த 4 இடத்துலையும் ரொம்பவே ஸ்பிரிச்சுவலான ஒரு இடம். அதாவது அங்க ஒரு நதி ஒன்று ஓடும். அந்த நதியில நீங்க கால் வச்சீங்கனாலே கொஞ்சம் சில்னஸ் இருக்குமே தவிர அதோட சேர்த்து அப்படி ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபீலிங், அப்படி ஒரு இறை, என்ன சொல்றது, ஒரு இறையருளை உங்களால் உணர முடியும். அப்படி ஒரு இடம் அது. ஆனா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அது வந்து பக்கா சென்டர், அதாவது பார்டர்ல இருக்கக்கூடிய இடம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு பாகிஸ்தான் பார்டர்லயோ இல்லைன்னா ஒரு சைனா பார்டர்லயோ இருக்கக்கூடிய இடம் அது கிடையாது. எது அனந்த்நாக் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய பெஹல்கம் அப்படி கிடையாது. அதனால அது வந்து மாநில அரசு கட்டுப்பாட்டுல வரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. 2023 24வது 4 ஆண்டுகள்ல, அப்ப மட்டும் கிடையாது, முன்னாடியுமே 2019 370க்கான அந்த ஒரு வேவ் ஆஃப் பண்ணிட்டு, அந்த சட்டத்தை வந்து பேக் ஆஃப் பண்ணிட்டு, அப்புறமா 3 டிஸ்ட்ரிக்ட் யூனியன் டெரிட்டரிஸை பிரிச்சதுக்கு அப்புறம் அங்க எலெக்ஷனே நடக்கல. முழுக்க முழுக்க கவர்னர் ஆட்சி சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல தான் இருந்துச்சு. அப்படி இருக்கும்பொழுது பெஸ்ட் அதாவது அங்க இருக்கிற மிலிட்டரி மட்டும் கிடையாது, அங்க இருக்கிற எஸ்எஸ்பி, அதாவது என்னதான் உங்களுக்கு கவர்மெண்ட் இல்லை அப்படின்னாலும் போலீஸ்க்கு அங்க அதிகாரம் வந்து டோட்டலா வந்து டைல்யூட்ல ஆகாது. அங்க இருக்கிற எஸ்எஸ்பி 20 அக்டோபர் 2023 ஜிவி சந்தீஷ் சந்தீப் சக்கரவர்த்தி அப்படின்னு ஒரு எஸ்எஸ்பியை அனந்த்நாக் டிஸ்ட்ரிக்ட், அதாவது சீனியர் சூப்பரிண்டென்டென்ட் ஆஃப் போலீஸை போடுறாங்க. அவர் வந்து சூப்பரா பணிபுரிஞ்சவர். அவர் வந்து 5 கேலண்ட்ரி மெடல், அதாவது வீரத்திற்கான 5 கேலண்ட்ரி மெடல் வாங்கியிருக்காரு. 2 இந்தியன் சீஃப் ஆஃப் ஆர்மி கமாண்டேஷன்ஸ் சொல்லுவாங்க. அதாவது நீங்க ஒரு போலீஸா ஒரு போலீஸ்க்கான கடமை மட்டும் செய்யாம ஒரு யுத்தத்துக்கு எதிராகவோ இல்லைன்னா ஒரு டெரரிசம்க்கு எதிராகவோ செயல்பட்டா அது கொடுக்க வேண்டிய அவார்டு 2 வாங்கியிருக்காரு. Is also a doctor, பாத்துக்கோங்க. கர்னூல் டிஸ்ட்ரிக்ட், நம்ம ஆந்திரா, நம்ம சவுத் இந்தியால இருந்து போனவர். அப்படிப்பட்ட ஒரு பர்சனை, அப்படிப்பட்ட ஒரு பர்சன் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமா, அதாவது அக்டோபர் 2023ல இருந்து அங்க ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்காரு. எலெக்ஷன் கூட அவர் தான் சக்சஸ்ஃபுல்லா நடத்தி முடிச்சார் அனந்த்நாக்ல. ஆனா இப்ப அனந்த்நாக் யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு? நான் பாயிண்ட்டுக்கு வரேன். ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல இருக்கு. ஏன்னா எலெக்ஷன் 2024 முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி என்ன சொல்றாங்க, இனிமே இது ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோல் தான், நீங்க மிலிட்ரியை விட்ரா பண்ணலாம், இல்ல மிலிட்ரியை அப்படியே வச்சுக்கலாம், ஆனா அப்படியே வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு பீஸ், அதாவது நம்ம ஜட்ஜ் அவர்கள், அவருடைய பேர் மறந்து போச்சு, சுப்ரீம் கோர்ட்டின் முன்னாள் சீஃப் ஜஸ்டிஸ், அவர் தான் சொல்றாரு எலெக்ஷன் நடத்தணும், டெமோக்ரஸி முக்கியம், நம்ம அமைதியை நோக்கி போகணும் அப்படிங்கிறார். என்ன பிரச்சனைனா சீஃப் ஜஸ்டிஸ் அவர்களுடைய எண்ணம் எல்லாம் வாழ்த்தக்கூடிய விஷயம் தான், பட் ரியாலிட்டி இன் செக்யூரிட்டி என்னன்னு பார்க்கணும். அவர் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் எலெக்ஷன் நடத்தப்படுது. எலெக்ஷன் நடத்தும் போது இன்டெலிஜென்ஸ் சொல்றாங்க, நீங்க மிலிட்ரியை விட்ரா பண்ணாதீங்க, இன்னும் முழுசா அமைதி திரும்பல, அப்கோர்ஸ் அமைதி தேவைதான், பட் அதை மிலிட்ரியோட பண்ணி இன்னும் ஒரு தலைமுறை, அதாவது ஒரு தலைமுறை ஆல்ரெடி ஒரு 5 வருஷம் பார்த்துட்டாங்க, இன்னும் ஒரு தலைமுறை ஃபுல்லா யுத்தங்கள் இல்லாம நல்ல டூரிசம்ல வருமானம் பார்த்து ஸ்கூலுக்கு போகட்டும். ஒரு அதாவது சின்ன பசங்க ஒரு 10 வருஷம் 12 வருஷம் ஒழுங்கா ஸ்கூலுக்கு போகட்டும், அதே மாதிரி ஒரு 10 வருஷத்துக்கு நல்ல ஒரு வருமானம் டூரிசம்ல வரட்டும், அதுக்கப்புறமா விட்ரா பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அட்லீஸ்ட் ஒரு 3 இயர்ஸ் ஆச்சும் அந்த இடத்துல மிலிட்டரி ஃபோர்ஸஸ் இருக்கட்டும்னு சொல்றாங்க. இல்ல எங்க பாதுகாப்பை நாங்க பாத்துக்கிறோம், எங்களுக்கு வந்து அந்த ஒரு மாநில உரிமை தேவை அப்படின்னு சொல்லி அதை விட்ரா பண்ண வச்சு ஸ்டேட் கவர்மெண்ட் பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இது யார் சொன்னது? JKNC, Jammu and Kashmir National Conference பார்ட்டியோட தலைவரான சீஃப் மினிஸ்டரான ஒமர் அப்துல்லாவுடைய அரசாங்கம் சொல்லுது.
மத்திய அரசு இதுல வந்துட்டு என்ன சார் கவனம் செலுத்தல? ஏன்னா காஷ்மீர், ஜம்மு அண்ட் காஷ்மீர்னாலே பார்த்தீங்கன்னா தாக்குதல் வந்து அதிகமா நடைபெறக்கூடிய இடம் அப்படின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா மாநில அரசு கட்டுப்பாட்டுக்கு இறங்கி மத்திய அரசு வந்துட்டு அந்த இடத்துல பாதுகாப்பு படைகளை இறக்கவில்லையா சார்?
பண்ண முடியாது பிரதர். நான் உங்களுக்கு சின்ன ஒரு நமக்கு புரிஞ்ச ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், not exactly same but similar example. Kovai குண்டுவெடிப்பு சம்பவம் வந்து ஒரு இண்டிவிஜுவல் பிரச்சனையா இல்ல ஒரு தேசிய பிரச்சனையா, ஒரு மாநிலத்து பிரச்சனையா இல்ல ஒரு நாட்டுடைய பிரச்சனையா? எனக்கு கிளியரா சொல்லுங்க. தீவிரவாதம் கரெக்டா? அது இது வந்து சும்மா ஒரு என் வீட்டுக்காரனுக்கும் பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் நடந்த பிரச்சனை கிடையாது. நல்லா கேட்டுக்கங்க, மணிப்பூர்ல நடந்த மாதிரி இன பிரச்சனையும் கிடையாது. மணிப்பூர் தீவிரவாத பிரச்சனை இல்லை, மணிப்பூர் இன பிரச்சனை. குக்கி இனத்தவருக்கும் மெய்தி இனத்தவருக்கும் நடக்கக்கூடிய இன பிரச்சனை. அத இந்த என்ன போதை மருந்து விற்கக்கூடியவங்க உள்ள பூந்து பெருசாக்குறாங்க, அது சரி, அது டோட்டலா வேற. அட்லீஸ்ட் அது ஒரு டீடைல் தெரிஞ்சுக்கோங்க. வேற நம்ம கோவை குண்டு வெடிப்பு சம்பவம் தீவிரவாத சம்பவம், அது ஒரு நேஷனல் இஷ்யூ. அந்த நேஷனல் இஷ்யூல கைதாகி நிரூபணமாகி, அதாவது அவர் மேல இருக்கிற குற்றம் வந்து நிரூபிக்கப்படலாம் கிடையாது, நிரூபணமாகி தண்டனை அனுபவித்து விட்டு பிறகு வெளியே வர்றார். So is convicted, is not just an accused person. அப்படிப்பட்ட ஒருவருக்கு அப்படி ஒரு ஊர்வலம் 5000 பேர் பங்கெடுக்கிறாங்க. இது நேஷனல் சேஃப்டிக்கான பிரச்சனையா இல்லையா? இதுல நீங்க இந்த இதுக்கு எப்படி நீங்க அனுமதி கொடுத்தீங்க? நாங்க மிலிட்டரியை ஃபோர்ஸ் பண்ணி இதை தடுத்து நிறுத்துறோம்னு பண்ணிச்சா சென்ட்ரல் கவர்மெண்ட்? பண்ணியிருந்தா சும்மா விட்டுருவீங்களா? இப்ப இன்னொரு பாயிண்ட் சொல்றேன், ஸ்டேட் கவர்மெண்டோட பவர் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு குழந்தையோட சம்பவம், அண்ணா நகர்ல ஒரு குழந்தையோட சம்பவம், ஒரு குழந்தை பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாரா ஒரு லோக்கல் தாதாவால, சுரேஷ்னு நினைக்கிறேன் அந்த ஆளோட பேரு, அவரால் துன்புறுத்தலுக்கு உள்ளாரா. இதுக்கு எந்த ஆக்ஷனும் போலீஸ் எடுக்கல. இது கோர்ட்டுக்கு போகுது. முதல்ல அந்த பொண்ணை அந்த குழந்தைய ஒரு டாக்டர் பரிசோதனை பண்ணி இவ்வளவு கொடுமைப்படுத்திருக்காங்க, இது நீங்க கண்டிப்பா ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி அவங்க அம்மா அப்பா, அவங்க கூலி தொழிலாளி, அந்த குழந்தையோட அம்மா அப்பா போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. ஒரு பெண் போலீஸ் இவர் பேரை நீ மென்ஷன் பண்ணாத கம்ப்ளைண்ட்ல அடிக்கிறாங்க சார் அந்த பெண்ணை. என்ன ஒரு கொடூரம். அதுக்கப்புறம் அந்த கேஸ் வந்து கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட்டு சிபிஐ விசாரணை இதை செய்யணும்னு சொல்லுது. சிபிஐ விசாரணைக்கு இதை எடுத்துக்க கூடாதுன்னு நம்ம state government, DMK state government நம்ம டாக்ஸ் மணியில சுப்ரீம் கோர்ட்ல போய் முறையிடுறாங்க சார். அதுவும் பெஸ்ட் வக்கீல வச்சு, லட்சக்கணக்கில் ஒரு வாதத்துக்கு வாங்குற வக்கீல வச்சு, யார் வீட்டு காசு? சோ மாநில உரிமைன்றது எவ்வளவு ஸ்ட்ராங்கா போய் நிக்குதுன்னு உங்களுக்கு புரியுதா? அப்படி இருக்கும் பொழுது என்னதான் காஷ்மீர் ஒரு பதட்டமான பகுதியா இருந்தாலும் திடீர்னு காஷ்மீர்ல இந்த இடத்துல நான் மிலிட்டரி இம்போஸ் பண்றேன்னு நீங்க சொல்ல முடியாது. மோர் ஓவர் இம்போஸும் பண்ணிருக்காங்க. அதாவது நீங்க வந்து ஒரு கட்டத்துக்கு மேல இங்க ஒரு பாதுகாப்பு, இப்ப அனந்த்நாக்ல இருக்காங்க மிலிட்டரி, இப்ப வந்து இதுல பஹல்காம்ல மிலிட்டரி இருக்காங்க. சோ இந்த மாதிரி ஒரு அச்சுறுத்தல் இருக்கு, எங்களுக்கு இன்டெலிஜென்ஸ்ல ஒரு தகவல் வந்திருக்கு, நீங்க போட முடியும், நான் இல்லைன்னு சொல்லல. பட் எங்க போடுவீங்கன்னா பதட்டம் அதிகமா இருக்கிற இடத்துல போடுவீங்க. புரியுதா உங்களுக்கு? அதாவது பார்டர்ஸ்ல போடுவீங்க. இது பார்டர் கிடையாது. திருப்பி நான் சொல்றேன், இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? இப்ப இதுல ஸ்டேட் கவர்மெண்ட் பாதுகாப்பு செய்யணும், சிஆர்பிஎஃப் அடுத்த நிலை, அதுக்கு அடுத்து தான் மிலிட்டரி. இப்போ உங்களுக்கு கிளாரிட்டி புரிஞ்சிருச்சா? இங்க ஸ்டேட் கவர்மெண்ட் இன்னொரு மிகப்பெரிய கிரைம் பண்றாங்க. என்ன அப்படின்னா, அக்டோபர் மாசம், என்னுடைய புரிதல் சரியாக இருந்தால் சம்வேர் அட் the end, அதாவது கடைசி 6 மாதங்கள்ல தான், அதாவது 2024 கடைசி 6 மாதங்கள் எலெக்ஷன் நடக்குது, பவர் ரெசியூம் பண்றாரு யாரு? OmarAbdullah. ஆனா அதுக்கப்புறம் மட்டும் சிவிலியன்ஸ் மேலையும், அதாவது இவங்க இந்த மிலிட்ரி விட்ராயல் பண்ண சொன்னதுக்கு அப்புறம் சிவிலியன்ஸ் மேலேயும் மிலிட்ரி மென் மேலேயும் ஏகப்பட்ட தாக்குதல்கள் நடக்குது சிஆர்பிஎஃப் மேல. சோ தாக்குதல் 220% ஏறி இருக்கு. இந்த அவர் பதவியேற்கிறதுக்கு முன்னாடிக்கும் அதுக்கப்புறமும் கம்பேரிசன் 220 மடங்கு ஏறி இருக்கு, தாக்குதல்கள் ஏறி இருக்கு. இது ஒரு பக்கம். அதாவது கிட்டத்தட்ட 2-3 தடவை இந்த 6 மாசத்துல மட்டும் போலீஸ் போர்சஸை டிரான்ஸ்பர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
அதுக்கான அவசியம் என்ன? இதை விட கிரைம் நம்ம இப்ப இந்த ஷார்ட் வந்து நீங்க ஒரு ஷார்ட்டாவே எடுத்து நம்ம யூடியூப் சேனல் போடுங்க, மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். பெஹல்கம்ல இந்த ஏப்ரல் மாதம் நடந்த அட்டாக்குக்கு 1% கூட சென்ட்ரல் கவர்மெண்ட் பொறுப்பேற்க கூட முடியாது. ஏன்னு நான் சொல்றேன், ஏப்ரல் 8ஆம் தேதி இன்டெலிஜென்ஸ் கிட்ட இருந்து தகவல் போகுது, தீவிரவாதிகள் ஏதோ நாச செயல் செய்யறதுக்காக அனந்த்நாக் அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய ஹோட்டல்களை சுத்தி வளைக்கிறாங்க, அதாவது ஹோட்டல்களை தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் போகுது. நான் இதை இன்னும் டீட்டெயிலா சொல்றேன், நீங்க ஷார்ட்டுக்காக இப்ப ஷார்ட்டா சொல்றேன். அனந்த்நாக்ல நிறைய டெரரிஸ்ட் ஹைடிங் ஸ்பாட் இருந்தது முன்னாடி, அதை நான் இன்னும் டீட்டெயிலா அப்புறமா சொல்றேன். ஸோ தீவிரவாதிகள் ஹோட்டலை தேடிட்டு இருக்காங்கன்னு ஒரு தகவல் வருது. உடனடியா என்ன பண்ணிருக்கணும்? லோக்கல்ல அந்த இடத்துல எஸ்எஸ்பி சீனியர் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸா இருக்கக்கூடிய ஜிவி சந்தீப் சக்கரவர்த்திக்கு ஃபுல் இண்டிபெண்டன்ஸ் கொடுத்திருந்தா அவர் 5 கேலண்டரி அவார்டு வாங்கினவர். அது மட்டும் இல்லாம டக்குன்னு ஒரு மிலிட்டரியை உள்ள கொண்டு வாங்க, பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லியிருந்தா இதை முழுமையா தவிர்த்திருக்கலாம். ஆனா என்ன தெரியுமா பண்ணாங்க? அதே ஜிவி சந்தீப் சக்கரவர்த்திய சம்பவம் நடக்கிறதுக்கு 3 நாள் முன்னாடி டிரான்ஸ்பர் பண்றாங்க சார் அந்த இடத்த விட்டு. அவரை மட்டும் இல்ல, 17 ஐபிஎஸ் அதிகாரியோட சேர்த்து 113 போலீஸ் அதிகாரிகளை டிரான்ஸ்பர் பண்றாங்க சம்பவம் நடக்கிறதுக்கு 3 நாள் முன்னாடி. எதுக்காக இதை செய்யறாங்க? அப்போ நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டையும் செயல்பட விட மாட்டீங்க, மிலிட்டரி வேணாம்பீங்க. ஒழுங்கா அங்க செயல்பட்டு இருந்த போலீஸை 113 பேரை நீங்க டிரான்ஸ்பர் பண்றீங்கன்னா, அதுவும் இன்டெலிஜென்ஸ் தகவல் வந்ததுக்கு அப்புறம்னா, அப்ப இதுல ஒரு கான்ஸ்பைரசி தெரியுதா? இதை செய்யறதுக்கு அனுமதிக்கணுங்கிறதுக்காக. இப்ப அடுத்த பாயிண்ட்டுக்கு வரேன். இந்த மலைப்பகுதிக்கு நீங்க வாகனங்கள்ல போக முடியாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் அந்த இடத்துக்கு போயிருக்கேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அழகா என் குழந்தைங்களோட நான் போனேன், என் ஃபேமிலியோட போனேன், என் ஒய்ஃபோட போனேன். அழகா அங்க போகும்போது 3 குதிரையை ஹையர் பண்ணோம். கொஞ்சம் ஜாலியா தான் பேசுவோமே, 3 குதிரையை ஹையர் பண்ணோம். ஏன்னா என் குழந்தைய வந்து மடியில வச்சுட்டு உட்கார முடியாது, அந்த குழந்தைக்கு 8 வயசு ஆயிடுச்சு சார் நாங்க. சரின்னு அவளுக்கு தனி குதிரை, என்னுடைய குட்டி பையனை வந்து நான் என் ஒய்ஃப் கொஞ்ச நேரம் மடியில வச்சுட்டு, நான் கொஞ்ச நேரம் மடியில வச்சுட்டு ஒரு குதிரை, என் ஒய்ஃப்க்கு ஒரு குதிரை, 3 குதிரையில போனோம். அவ்வளோ பாதுகாப்பா எங்களை அழகா கூட்டிட்டு போனாங்க. அவ்வளோ என்ஜாய் பண்ணுவோம் அந்த ட்ரிப்பு. ஆனா விஷயம் என்னன்னா, 3 மலைகள் நீங்க கடக்கணும். அந்த 3 மலையை கடக்கணும்னா ஒண்ணு நீங்க நடந்து போகணும், இல்லைன்னா குதிரையில போகணும். அப்போ இந்த தீவிரவாதிகள் அங்க வந்து ஒரு டூரிஸ்ட் மாதிரி வேஷம் போட்டுட்டு போனானே வச்சுக்கோங்க, இவங்களுக்கான ஆயுதங்கள் எப்படி போச்சு? ஸோ லோக்கல்ல இருக்கிறவங்களுடைய சப்போர்ட் இல்லாம கண்டிப்பா இது நடந்திருக்காது. அந்த சப்போர்ட்டை இவங்க கொடுக்கணுங்கிறதுக்காகவே தான் லோக்கல் கவர்மெண்ட், அதாவது இப்ப அங்க இருக்கக்கூடிய மாநில அரசு, JKNC உடைய ஒமர் அப்துல்லாவுடைய மாநில அரசு தான் இதற்கு காரணம்ங்கிறத நான் முழுமையா நம்புறேன். இது என்னுடைய ஒரு புரிதல்.
இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க இன்டெலிஜென்ஸ்க்கு ஆல்ரெடி தகவல் இருக்கு, இந்த இடத்துல தீவிரவாதிகள் வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ற தகவல் இன்டெலிஜென்ஸ் வந்ததா? இப்ப இந்த ஹோட்டல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா அங்க ஸ்டே பண்றதுக்கு வராங்க அப்படின்ற மாதிரிலாம். அப்படி இருக்கும்போது அப்பயும் வந்துட்டு மாநில அரசு வந்துட்டு கவனம் செலுத்தல, அந்த மத்திய அரசுக்கு அந்த கவனத்தை எடுத்துக்கொண்டு செல்லலையா சார்?
அதாவது சரியான ஒரு திட்டமிடலோ செயல்பாடோ இங்க நடக்கல சார். நான் சொல்லட்டுமா? அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் ஜிவி சந்தீப் சக்கரவர்த்தி, அதாவது இந்த சம்பவம் நடந்தது 3 நாள் முன்னாடி மாற்றம் செய்யப்பட்டார்ல, ஸ்ரீநகருக்கான எஸ்எஸ்பியா அவர் மாற்றப்படுறாரு. ஸ்ரீநகர்ல இப்ப பெரிய அளவுக்கு பதட்டம் கிடையாது. ஸ்ரீநகர் இப்ப நல்லா டெவலப் ஆயிடுச்சு. அது ஒரு ஓப்பன் ஸ்பாட். நீங்க ஸ்ரீநகர்ல நடந்த தீவிரவாத சம்பவம்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா அங்க ஏர்போர்ட் இருக்கு, அது ரொம்ப ஓப்பனான ஸ்பாட்டு, அவ்வளவு ஈஸியாக தீவிரவாதிகள் வர முடியாது. அது மட்டும் இல்லாம அங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, இந்த பிளாக் பிளேஸ் அப்புறம் ஒயிட் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப தீவிரவாதிக்கு ஆதரவான இடம், ஆதரவற்ற இடம். உங்களுக்கு நான் இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்காங்க, அதே ஸ்ரீநகர்ல தான் ஆதிசங்கரருடைய கோவில் இருக்கு மலைக்கு மேல. ஆனாலும் அங்க நிறைய இந்துக்கள் வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. அங்க பாப்புலேஷனே வந்து பாத்தீங்கன்னா இந்து முஸ்லீமோட பாப்புலேஷன் ஆல்மோஸ்ட் ஈக்குவல்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஸ்ரீநகர் ஓகேங்களா. ஜம்முலேயே ஸ்ரீநகர்ல மட்டும்தான் அந்த ஒரு ப்ரொபோர்ஷன் இருக்கும். உடனே வந்து அப்ப இஸ்லாமியர்கள் அதிகமான இடத்துல தீவிரவாதம் அப்படி கிடையாது. பட் நீங்க இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, தயவு செஞ்சு என்னோட இஸ்லாமிய சகோதரன் புரிஞ்சுக்கோங்க, இஸ்லாமியர்கள் அனைவரும் தீவிரவாதிகள் அல்ல. இதே காஷ்மீர்ல இதே மாதிரி யுத்தத்துல முதல்ல தீவிரவாதியை இளம் வயசுல இருந்து அதுக்கப்புறம் சேஞ்ச் ஆகி அதுக்கப்புறம் நாட்டுக்காக உயிரை விட்ட எத்தனையோ பேரை என்னால கோட் பண்ண முடியும். பரம்வீர் சக்ரா வாங்கினவங்க முதற்கொண்டு. சோ அந்த மாதிரி மனிதர்களும் இருக்கிறார்கள் இஸ்லாமியர்கள், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனா இஸ்லாமியர்கள் அனைவரும் கண்டிப்பா தீவிரவாதிகள் இல்ல. ஆனா காஷ்மீர்ல தீவிரவாதம் பண்ற எல்லாருமே இஸ்லாமியர்களா இருக்காங்களே, புரியுதா உங்களுக்கு? அதர்வே. அப்போ ஆப்வியஸ்லி ஸ்ரீநகர்ல இப்ப பெரிய அளவுக்கு பதட்டம் இல்ல. ஆனா ஸ்ரீநகருக்கு இவ்வளவு டேலண்டடான ஒரு ஆபீசர் மிஸ்டர் ஜிவி சந்தீப் சக்கரவர்த்தியை மாத்த வேண்டிய அவசியம் என்ன? நீங்க அவருடைய அந்த நியூஸை வந்து Facebookல போட்டிருக்காங்க, அதுக்கு கீழே எத்தனை கமெண்ட்ஸ் வந்திருக்குன்னு பாருங்க. This is not promotion, this is demotion அப்படிங்கிறாங்க. இப்ப பாயிண்ட் என்னன்னா, இந்த ஒரு தகவல் ஒரு பக்கம் வச்சிருங்க. நான் என்ன சொன்னேன், ஏப்ரல் 8ஆம் தேதி ஹோட்டல்களை தீவிரவாதிகள் வட்டமிடுவதாக ஒரு தகவல் கொடுத்திருக்காங்க இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி. அங்க இருக்கிற ஹோட்டலை பத்தி நான் டிஸ்கிரைப் பண்றேன் பாருங்க. நான் போயிருக்கேன், என் கண்ணால பார்த்திருக்கேன். நாங்க டூரிஸ்டா அங்க போயிருந்தோம். போயிருந்தப்போ எங்களுக்கு வந்து நாங்க டீலக்ஸ் ரூம் கேட்டிருந்தோம். ஸ்டாண்டர்ட் ரூம்னு ஒரு ரூமை கொடுத்தாங்க. ரொம்ப கன்றாவியா இருந்துச்சு. அதுல என்ன ஒரு சர்ப்ரைஸ் ஃபேக்டர்னா, பாத்ரூம். அவர் வந்து எங்களை கன்வின்ஸ் பண்றாரு, இல்ல இது நல்ல ரூம் தான், இதுல ஒரு சூப்பரான விஷயம் இருக்கு பாருங்கன்னு. சூப்பரான விஷயமா என்ன காட்டுறாருன்னா, பாத்ரூம்க்கு ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கு. நான் சொல்றது கொஞ்சம் கூட எக்ஸாகரேஷன்ல, தேவைப்பட்ட அந்த வீடியோ கூட அனுப்புறேன். பாத்ரூம்க்கு ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கு. அந்த பாத்ரூமை திறக்கிறேன், எங்களை ரூமை சுத்தி காமிச்சுன்னு அவரு. பாத்ரூமை திறக்கிறேன், அந்த பாத்ரூம்ல இங்க பாருங்க, இதுக்கு இன்னொரு எக்ஸிட் இருக்கு. பாத்ரூம்க்கு 2 கதவு இருந்து எங்கேயா பாத்துருக்கீங்களா? இன்னொரு எக்ஸிட் இருக்கு. இந்த கதவை நீங்க திறந்தா இவ்வளவு பெரிய ஹால் இருக்குல்ல, இந்த ஹாலை நீங்க பயன்படுத்திக்கலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்க வந்து தங்கிக்கலாமா? அதாவது ஹாரி பாட்டர் கதையில வர மாதிரி அந்த ரூம் இருக்கிறதே வெளியில தெரியாது. ப்ராப்பரான ஒரு டெரரிஸ்ட் ஹைடிங் ஸ்பாட் இது. ஆனா இப்போ அந்த இடம் எல்லாம் ஹோட்டலா மாறிடுச்சு. ஏன்னா 2019ல இருந்து பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலோ ஒரு தீவிரவாதமோ 2024 அந்த எலெக்ஷன் அறிவிக்கும் வரை இல்ல. 2024 மார்ச்ல இருந்தா கொஞ்சம் கொஞ்சமா ஜாஸ்தி ஆகுது. ஏன்னா எவ்வளவுதான் நீங்க அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணாலும் எலெக்ஷனை கட்டுப்படுத்தணும், எலெக்ஷன் எப்படியா நிறுத்தினுன்ற வெறியில கொஞ்சம் அவங்க உயிரை கொடுத்து பணைய வச்சு பண்ணாங்க. இப்ப 2024 ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஏன்னா லோக்கல் கவர்மெண்டோட சப்போர்ட் இருக்கு. இவ்வளவுதான் பாயிண்ட். லோக்கல் கவர்மெண்ட் ஆதரவு தெரிவிக்குதோ இல்லையோ, எதிர்க்கிறதுக்கு திராணி இல்லை. ஏன்னா இவங்க எலெக்ஷன் ஜெயிக்கிறதுக்குலாம் அவங்க நிறைய பிரெயின் வாஷிங் பண்ணியிருக்காங்க மக்களை. புரியுதா உங்களுக்கு? பெண்களுடைய ஓட்டு, அதாவது 33% ஓட்டு காஷ்மீர்ல BJP க்கு விழுந்திருக்கு தலைவா. அதுல நீங்க டிஸ்ட்ரிக்ட் வைஸா ஓட்டை பாத்தீங்க அப்படின்னா நிறைய இடத்துல பெண்களுடைய சதவீதமும் BJP க்கு வந்த சதவீதமும் அப்படியே மேட்ச் ஆகுது. இதே நம்ம அசம்ஷனா தான் சொல்றோம். இப்பவும் பாத்தீங்கன்னா இப்போ 19% பெண்கள் 19% ஓட்டுன்னு வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு. அப்ப 19% அப்படிதான் போட்டாங்கன்னு சொல்ல முடியாது. பட் ஸ்டில் அது எப்படி அவ்வளவு கரெக்டா மேட்ச் ஆகுது? அப்ப ஆண்களை மட்டும் மாத்தி ஓட்டு போட வச்சிருக்காங்கன்னா அந்த இடத்துல தீவிரவாத சக்திகள் நிறைய இவங்களை ஜெயிக்க வைக்க சப்போர்ட் பண்ணிருக்கு. ஆனாலும் இவங்களால ஒரு லெவலுக்கு மேல தடுக்க முடியல. ஏன்னா காங்கிரஸ் ஆதரவோட ஜெயிச்சிருக்காங்க. காங்கிரஸ் ஓப்பனாவே வதோதரா இப்ப வந்து தீவிரவாதிகள் ஆதரவா பேசுறது நீங்க பாக்குறீங்க. சோ இப்ப coming back to this point. So கதவை இந்த பக்கம் திறக்கிறேன் பாத்ரூம், அந்த பக்கம் இன்னொரு கதவு, அங்க ஹாலு. நான் கூட இதை பத்தி ஒரு 2-3 பேர்கிட்ட பேசும்போது, இல்லைங்க இமாச்சல் பிரதேஷ்ல சில வீடுங்கள்லாம் 2 கதவு இருக்கும். ஏன்னா வேலை செய்யறவங்க உள்ள வரதுக்காக, வேலை செய்யறவங்க உள்ள வரதுக்கான அந்த ரெண்டாவது கதவு ஓப்பன் ஸ்பேஸ்ல இருக்கணும். இது ஓப்பன் ஸ்பேஸ்ல இல்ல, இன்னொரு பெரிய ஒரு பெரிய ஹால்குள்ள போகுது. ஸோ நான் அப்புறம் சண்டை போட்டு எனக்கு நீங்க இந்த வேற ரூம் கொடுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஒரு சூப்பர் சூட் ரூம் கொடுத்தாங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்த மாதிரி இருக்கிறது எனக்கு கம்ஃபர்டபுளா. அது வேற கதை, அது பிரைவேட். இப்போ நான் இங்கே வரேன். அப்போ அந்த இடத்துல அங்க அதுக்கப்புறம் நான் நிறைய பேர்கிட்ட பேச்சு கொடுப்பேன் தலைவா. எனக்கு அந்த இடத்தெல்லாம் புரிஞ்சுக்க முடியும், ஓரளவுக்கு ஹிந்தியும் தெரியும். அங்க இருக்கிற ஒரு போட் ஓட்டுற ஒருத்தர்ட்ட நான் பேசுறேன், என்னப்பா இங்க ரூம்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு. சார் நீங்க இருக்கிற இந்த சர்க்கிள் ஃபுல்லா தீவிரவாதிங்க ஹைடிங் ஸ்பாட் தெரியுமா உங்களுக்கு? இப்போ கூட அதாவது அந்த நான் சொல்றேன் 2023 24 பாதுகாப்பு இருக்கும் பொழுதே நீங்க ரோட்ல எப்படி நைட் ஒரு 12 மணிக்கு நல்லா இருட்டுல நீங்க டிரைவ் பண்ணும்போது திடீர்னு ஒரு ஆள் நடுவுல கண்ணு வச்சு நிப்பான் சார், மிலிட்டன்ட் சார், நாங்க பாட்டு கண்டுக்காம போவோம். ஆனா இந்த இப்போ கடந்த 6 வருஷமா என்ன ஆகுதுன்னா, அப்படி ஒரு மிலிட்டன்ட் நாங்க பார்த்தோம்னா அடுத்த ரெண்டாவது நாள் அவன் ஒண்ணு உயிர் இல்லாம கிடக்கான், அப்படி இல்லைன்னா அவன் இந்த ஏரியாலே இல்லை சார். சேர்ந்தா போல ஒரு 2 நாள் ஒரு மிலிட்டன்ட் ஒரு டெரரிஸ்டே என்னால இங்க பார்க்க முடியாது சார். அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் 2023ல. அதே மாதிரி 2023ல அந்த இடத்துல வந்து வெஜிடேரியன் அந்த சப்பாத்தியே நல்லா கெட்டியா இருக்கும். ஓகேங்களா? அதுல வெஜிடேரியன் ஐட்டம்ஸ்லாம் போட்டு சூப்பரா கொடுப்பாங்க. வெஜிடேரியனுமே நல்லா இருக்கும் காஷ்மீர்ல. அந்த அம்மா கிட்ட நான் பேச்சு கொடுக்குறேன் சார். அந்த அம்மா இப்படி சொல்றாங்க, எங்களுக்கு 2019 முன்னாடி வரைக்கும் 6 மாசம் கர்ஃபியூ, ஒவ்வொரு வருஷமும் 6 மாசம் கர்ஃபியூ. அதாவது தீவிரவாதத்துக்கு பயந்து என் பசங்கெல்லாம் ஸ்கூல் போக மாட்டாங்க ஒவ்வொரு வருஷமும் 6 மாசம். அதனால வேற வழி இல்லை, வயிற்று பொழப்புக்கு என்ன பண்றேன்னு தெரியல, என் பிள்ளைங்க எல்லாம் படிக்கல, அதனால கல் ஏறியறதுக்கு 500 ரூபா வாங்கிட்டு நாங்களே எங்க பசங்களே பண்ணுவாங்க சார், வேற வழி இல்லை எங்களுக்கு. ஆனா இப்ப கடந்த 6 வருஷமா நல்லா படிக்கிறாங்க சார் பசங்கெல்லாம், ஸ்கூல் எல்லாம் திறந்துட்டாங்க, இங்க சினிமா தேட்டர்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இப்போ என் புள்ள, எனக்கு 3 பசங்க, ஒரு பையன், மூத்த பையன் வந்து பாத்தீங்கன்னா இந்த மலையில பெஹல்காம்ல வந்து டூரிஸ்ட்டை கூட்டிட்டு போற வேலை பாக்குறான். அவனுக்கு வந்து ஒரு நாளைக்கு 1200 ரூபா வரைக்கும் சம்பாத்தியம் வருது சார். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவனோட செலவு போக அங்க இருக்கிற எல்லாரும் பான் சாப்பிடுறது தம்மடிக்கெல்லாம் பண்ணுவாங்க. செலவு போக வீட்டுக்கு வந்து 900 ரூபா கொடுக்குறான், 900 ருபீஸ் 900 ரூபா கொடுக்குறான் சார், 900 ருபீஸ் கொடுக்குறான் சார். அதே மாதிரி என்னுடைய கடைசி பையன் ஸ்கூல் போறான் சார். அவனை எப்படியாவது படிக்க வச்சு ஒரு பெரிய ஆளா ஒரு IAS IPS ஆக்கிடணும். எப்படி IAS IPS ஆக்கிடணும் அந்த அம்மா சொல்றாங்க சார். ரோட்டோரமா கடை வச்சிருக்கிறம்மா, எவ்வளவு பெருமையா இருந்துச்சு தெரியுமா? இப்ப அது எல்லாம் போச்சு, மறுபடியும் தீவிரவாதம் வந்துருச்சு. சோ எதுக்கு சொல்ல வரேன்னா, அங்க இருக்கிற லோக்கல் மக்கள் எல்லாரும் கெட்டவங்க கிடையாது, வாழ்வாதாரம் பார்த்துட்டாங்க. இன்னொரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோங்க, ஆச்சரியப்பட்டு போவீங்க. இப்போ ஒரு அதாவது நீங்க பாப்பீங்க, ஒரு நார்த் இந்தியால நீங்க ஒரு டூரிசம் போகும்போது நம்மளுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வேற, நார்த் இந்தியாவோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வேற. தவறா நான் யாரையும் சொல்லலை, நான் நடந்ததை சொல்றேன். அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டைலிஷா ஒரு மாடர்ன் டைப்ல இருக்கும். நான் லிட்ரலா பாக்குறேன், இந்த பக்கம் நாங்க வந்து தமிழ் ஃபேமிலி போயிட்டு இருக்கோம், அந்த பக்கம் கொஞ்சம் அந்த கேரளா ஃபேமிலிஸ்லாம் போயிட்டு இருக்காங்க. கேரளாட்டுக்கு எங்களுக்குமே ட்ரெஸ்ஸிங் டிஃபரன்ஸ் இருக்கு. நான் நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி நாங்கள் வந்து என்ன சொல்றேன், கொஞ்சம் பெருமையாகவே சொல்லுவேன், நம்ம வந்து நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி அழகாக இழுத்து போத்திக்கிட்டு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போயிட்டு இருக்கோம். அங்க நார்த் இந்தியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டைலிஷான கொஞ்சம் ஒரு எக்ஸ்போசிவான ட்ரெஸ். ஒருத்தரை கூட தலை நிமிந்து ஒரு தப்பான பார்வை கூட பார்க்கல சார் அங்க இருக்கிற டூரிஸ்ட் பசங்களாம், ஒருத்தர் கூட. புரியுதா உங்களுக்கு? ஆனா அங்கேயே இன்னொன்னு நடக்குது. என்ன அப்படின்னா, அங்க பெண்கள் வேலைக்கு போறது 20% கூட கிடையாது. பெண்களை வந்து அவ்வளவு வேலைக்கெல்லாம் விடவே மாட்டாங்க. ஆனா மத்த பெண்களுக்கு அவங்க கொடுக்குற மரியாதை வேற. இந்த கடையில இருக்கிற அம்மாவே வயசான அம்மா, ஹஸ்பண்ட் இல்ல, அதனால அந்த அம்மா கடை நடத்துது. மற்றபடி பெண்களை வேலைக்கு அனுப்பவே மாட்டாங்க. இன்னும் அவங்க வீட்டுக்குள்ள இருக்கணும் மைண்ட் செட்ல இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் மாறணும், நீங்க மாறத்துக்கு இடம் விட்டா தானே. ஆனா ஒருத்தர் கூட ஒரு தப்பான பார்வை கூட அவங்க பார்க்கல, அந்த அளவுக்கு டிசிப்ளின். அப்படி இருந்த மக்கள் இப்ப மறுபடியும் தீவிரவாத காரணத்தினால 2,42,00,000 டூரிஸ்ட் 2024 வந்தது. இனிமே பயங்கரமா குறைஞ்சிரும். They are going to dark ages once again. So இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னா, அந்த அனந்த்நாக்ல நான் இருந்த இடம் மட்டும் கிடையாது, அங்க இருக்கிற எல்லா இடமுமே, நீங்க இதை கூட ஃப்ரண்ட்ல போடுங்க, நான் இருக்கிற இடம் மட்டும் கிடையாது, அந்த இடத்துல இருந்த நிறைய ஹோட்டல்ஸ் வந்து டெரரிஸ்ட் ஹைடிங் ஸ்பாட்டா இருந்தது. இப்போ பெரிய பெரிய டூரிஸ்ட் ஏஜென்சிஸ்லாம் அதை வந்து இந்த இது பிரான்சைஸ் மாதிரி வாங்கி அங்க இருக்கிறவங்களுக்கும் காசு கொடுத்து இவங்களும் பாதி பிரான்சைஸ் மாதிரி இப்ப மேக் my ட்ரிப்லாம் சொல்றாங்க மாதிரி வாங்கி அதை ப்ராப்பரா அழகுபடுத்தி ரீமாடல் பண்ணி ரொம்ப அழகா மாத்திட்டாங்க. நாங்க இருந்த ஹோட்டல் அந்த ரூம்ல அந்த ஒரு பிரச்சனையை தவிர்த்து பின்னாடி பாத்தீங்கன்னா அப்படி ஒரு சூப்பரான மேஸ் கார்டன் மாதிரி இருக்கும், செம்ம அழகா இருக்கும் அது. அந்த மாதிரி எல்லா இடத்தையும் மாத்திட்டாங்க. நல்ல டூரிசம் டெவலப் ஆகுது, பிரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அவ்வளோ வருது அந்த இடத்துல டூரிசம் டெவலப் பண்றதுக்கு. 2,42,00,000 பேர் வந்துருக்காங்க சார். 2021-22 34 லட்சம் பேர் மட்டுமே வந்த இடத்துக்கு. அப்ப அவ்வளவு நல்லா டெவலப் ஆன இடத்துல தீவிரவாதிகள் மறைவிடங்கள் இன்னமும் இருக்கு. ஆனா அது எல்லாமே ஹோட்டல் பிசினஸ் ஆயிடுச்சு. ஆனா அப்படி ஒரு இடத்துல நீங்க மறுபடியும் நான் தீவிரவாதத்துக்கு சப்போர்ட் பண்ண போறேன்னு ஒரு 4 பேர் நினைச்சா கூட you are in destruction. So பாதுகாப்பு அதிகாரிகள் மட்டும்தான் தடுக்க முடியும். அவங்களையும் இவங்க டைலூட் பண்ண தொண்டு பிரச்சனை வந்துருச்சு.
இப்போ பாகிஸ்தானுக்கு இந்தியா தரப்புல இருந்து அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி சார் எதிர்பார்க்கலாம்?
பிரதர், ஆக்சுவலா இனிமே வந்து நாம வந்து ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு வெறும் தீவிரவாதிகளை மட்டும் தேடி அழிக்கிறதுங்கிறது பத்தாது. ஏன்னா நம்ம மக்களை வந்து இது ஆக்சுவலா இந்த விஷயம் வந்து பயங்கர பெருசா எல்லா ரலியிலும் பேசப்படுது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வைபவலட்சுமி கோயில் ஜம்முல நடந்துச்சு அட்டாக், அதெல்லாம் நம்ம மறந்துட்டோம். ஒரு 14 வயசு குழந்தைய பஸ்ல வச்சு சுட்டாங்களே, என்ன பெரிய அநியாயம் இது, ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம மக்கள் நினைக்கிற மாதிரி, இதையும் தயவு செஞ்சு நல்லா தெளிவா கேளுங்க, இதையும் முடிஞ்சா ஃப்ரண்ட்ல போடுங்க. நம்ம மக்கள் நினைக்கிற மாதிரி இது சென்ட்ரல் கவர்மெண்ட் பிரச்சனை தான், மிலிட்ரி ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல தான் ப்ராப்ளம் இருக்குன்னு தெரியல, அப்ப மிலிட்ரியை கொண்டு போய் எல்லாத்தையும் நிறுத்தி வைன்னு தமிழ்நாட்டுல இந்த எல்லா இடத்துலயும் பார்டர் இருக்கு, தமிழ்நாட்டுல பார்டர் இருக்கு, ஆந்திரால பார்டர் இருக்கு, ஈஸ்ட்ல நிறைய நக்சல்ஸ் பிரச்சனை இன்னமும் இருக்கு, ஒவ்வொன்றா சார்ட் அவுட் பண்ணிட்டு வராங்க. அதே மாதிரி வெஸ்ட்ல பார்டர்ஸ் இருக்கு. இது எல்லாத்தையும் விட்டுட்டு அசாம்ல பார்டர் இருக்கு, இது எல்லாத்தையும் விட்டுட்டு மொத்த மிலிட்ரி ஃபோர்ஸை அங்க இறக்கி ஒவ்வொரு இன்ச்சாலாம் நீங்க பார்க்க முடியாது.
ஏன்னா காஷ்மீர்ல ஏகப்பட்ட காடுகள் இருக்கு. நான் வந்து சும்மா என் மனம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன், அங்க இருக்கிற டூரிஸ்டுக்கு பாரு, நம்மளா இருந்தாலும் நம்மளே அங்க இருந்தாலும் அப்படிதான் தோணும். அந்த பதட்டத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம அங்க டீ ஷாப்ஸ்லாம் இருக்கும். அது வந்து ஒரு திறந்த வெளி தலைவா, அது ஒரு ஓப்பன் பிளேஸ், ஓகேங்களா? அதாவது அந்த மலைப்பகுதியில ஒரு ஓப்பன் பள்ளத்தாக்குது, ரொம்ப அழகா இருக்கும். அந்த இடத்துல அட்டாக் நடக்கும்போது என்ன பண்றேன்னு தெரியாம படத்துல ஓடி போய் அந்த டீ கடைக்குள்ள ஒழிஞ்சுக்கிட்டாங்க. அதை விட்டுட்டு கொஞ்சம் ரிவர்ஸ் டைரக்ஷன்ல ஓடி போய் ஒரு 200 மீட்டர் இவங்க கவர் பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு காட்டுக்குள்ள இவங்க நுழைஞ்சிருக்க முடியும். அவங்க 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 குடும்பத்துக்கு கூட்டிக்கிட்டு காட்டுக்குள்ள நுழைஞ்சிருந்தா தீவிரவாதியால் கூட பிடிக்க முடியாது. அப்படி ஒரு ஸ்பேஸ். ஆனா அதெல்லாம் தோணாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தர் ஓப்பன் ஸ்பயர் பண்ணும்போது நீங்க முதல்ல ஒழியறதுக்கு இடம் தான் தேடுவீங்க. அவங்க என்ன மிலிட்டரி ட்ரெயின்டா? அங்க அஃப்கோர்ஸ் ஒரு ஐபி ஆஃபீஸர் இருந்திருக்காரு. பட் அப்ப கூட குடும்பம்னு வரும்போது யாருக்கு தலைவா அந்த அளவுக்கு தோணும்? ஸோ அது வந்து எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, அந்த இடத்துலயே காடு பகுதிகள், வனப்பகுதிகள் பயங்கரம். அதான் நான் சொன்னேன்ல, நீங்க வண்டியில கூட போக முடியாது. ஏன்னா இயற்கை அழகை பேணினாதான் அந்த இடம் நல்லா இருக்கும்னு இன்னும் ரோட்ஸ் கூட போடல. அது இன்டென்ஷனாக தான் போடல, அது வந்து வளர்ச்சி காரணமாக தான் செஞ்சிருக்காங்க. பட் அப்படி இருக்கும் அங்க இருக்கிறவங்களுக்குலாம் பிசினஸ் ஒன்று, இப்போ ரோடு போட்டீங்கன்னா அவங்களுக்கு பிசினஸ் போயிடுச்சு. ஸோ அது தப்பு கிடையாது. பட் அந்த இடத்துல காடுகள்ல நீங்க ஈஸியா பதுங்கிடலாம். இதே மாதிரி தான் காஷ்மீர்ல எல்லா இடங்களும் இருக்கு. அப்ப நீங்க ஒவ்வொரு இன்ச்சுக்கும்லாம் உங்களால மிலிட்ரி மேன் போட முடியாது. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? வேற இருக்க வேண்டும். அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். வேற இருக்கணும். அதாவது என்ன சொல்லுவாங்களே, என்னது நெருப்பெல்லாம் போக என்னன்னா நெருப்பு டோட்டலா நீங்க. அப்போ இந்த தீவிரவாத இயக்கங்கள் யாரு? LET, Lashkar Taiba எங்க இருக்காங்க? பாகிஸ்தானோட ஆதரவு. நல்லா கேளுங்க, நிறைய பேர் எல்லாத்துக்கும் பாகிஸ்தானை குறை சொல்லுவாங்க. அப்ப தமிழ் மக்கள் எப்படி ஆயிட்டாங்கன்னா தலைவா, இப்பதான் அடுத்து தக் லைஃப்னு ஒரு படம் வரப்போகுது. அந்த தக் லைஃப் படத்துல கண்டிப்பா 2 ஆன்டி நேஷனல் டயலாக் வச்சிருவாங்க. அப்புறம் வடக்கன்னு திட்ட ஒரு டயலாக் வச்சிருவாங்க. உடனே அந்த படத்துல சொல்றதெல்லாம் உண்மை. இந்த அளவுக்கு மூடத்தனம் ஆயிட்டாங்க நம்ம மக்கள். மூடத்தனம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதே படத்தை ஹிந்தியில ரிலீஸ் பண்ணுவார் மணிரத்னம். அந்த இடத்துல வடக்கன்ற டயலாகே இருக்காது. அதையும் நம்ம போட்டு காமிப்போம். பட் மக்களுக்கு அது மண்டையில ஏறாது. சோ என்ன சொல்ல வரேன், இப்ப அதே மூழ்கத்தனத்துல நீங்க ஒரு விஷயம் நம்பிட்டீங்க. என்னன்னா காஷ்மீர் ஃபுல்லா நம்ம படையை போடணும், இதுக்கு பாகிஸ்தான் காரணம் இல்லை. அவங்களே வறுமையில இருக்காங்க, பிரச்சனை அது கிடையாது. அவங்க வறுமையில இருக்காங்க. அந்த வறுமையினால மக்கள் கொதிச்சு எழுந்திருக்காங்க. அங்க இருக்கிற ஆர்மி மேல கோபம் வருது, புரட்சி வெடிக்குது. அந்த புரட்சியை திசை திருப்பதான் இந்த பிரச்சனை. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய LET support பண்ற ஒவ்வொருத்தரையும் வேறு இருக்கணும். அந்த லஷ்கர் தொய்பாக்கு எந்தெந்த மிலிட்டரி மேனெல்லாம் ஆதரவு கொடுக்குறாங்களோ அவங்கள தேடி மர்ம நபர்கள் அவங்க செயலை செய்யணும். அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் ஆர்மி பேசஸ், ஏன்னா இன்னொரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்காங்க, ஷாக்கிங் விஷயம். இந்த அட்டாக்கை நடத்தினது ஒரு தீவிரவாத பயிற்சி பெற்றவர் அல்லர். இந்த அட்டாக்கை நடத்தினது கமாண்டோ பயிற்சி பெற்றவன் தீவிரவாத இயக்கத்துல போய் ஜாயின் பண்ணி பண்ணியிருக்கான். பாகிஸ்தான் அமைச்சிருக்காங்க, நீ கமாண்டோ பயிற்சி பெற்றிருக்க, நீ போ அவங்களோட தீவிரவாதியோட சேர்த்து பொதுமக்களை அட்டாக் பண்ண. அசிங்கமால நீ கமாண்டோ பயிற்சி பெற்றான்னா நீ நீ வந்து இன்னொரு ஆர்மி மேனோட சண்டை போடு. அதை விட்டு நிராயுத பாணியா குழந்தைங்களோட நிக்கிறவன்ட்ட சண்டை போறோம்னா எவ்வளவு பெரிய அசிங்கம் அது. ஸோ இனிமே பாகிஸ்தான் ராணுவத்தை டார்கெட் பண்ணும், அவங்களுடைய எக்கனாமியை டார்கெட் பண்ணும். ஏன்னா அங்க இருக்கிற பொலிட்டீஷியன்ஸோ ஆர்மி சீஃபோ, இது இந்த பாயிண்ட் மட்டும் கொஞ்சம் நான் எலாபரேட்டா சொல்றேன், டைம் ஆனாலும் பரவாயில்ல. ஆர்மி சீஃபோ தேசபக்தி கொண்டவர்கள் இல்லவே இல்லை, ஜீரோ தேசபக்தி. அங்க இருக்கிற பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன்ஸ் அண்ட் ஆர்மி சீஃப்கெல்லாம் அவங்களுக்கு தேவை அவங்களுடைய பிள்ளைங்க வந்து கண்டிப்பா அந்த ஊர்ல இருக்க மாட்டாங்க. ஒண்ணு யூகேல படிப்பாங்க, இல்லைன்னா யூஎஸ்ல படிப்பாங்க, இல்லைன்னா கனடால படிப்பாங்க, இல்லைன்னா ஆஸ்திரேலியால படிப்பாங்க, இங்கெல்லாம் படிப்பாங்க. அவங்களுக்கு படிக்கிறதுக்கு இந்த கிரிப்டோ கரன்சி வந்ததுக்கு அப்புறமா வெளிநாட்டுல இருந்து பணம் கொடுக்கறது ஈஸி ஆயிருச்சு. ஸோ அந்த பணத்தை வாங்குறதுக்காக வெளிநாட்டுல நம்ம வளர்ச்சி பிடிக்காத சக்திகள், அது வந்து சீக்ரெட் சொசைட்டியா இருக்கலாம், இல்லைன்னா அது வந்து பாத்தீங்கன்னா இதுவா இருக்கலாம், சைனாவா இருக்கலாம், இல்லைன்னா அது வந்து ISIS இருக்கலாம். இவங்கெல்லாம் பணம் கொடுத்து நீ இந்தியாவுக்கு எதிராக பிரச்சனையை உருவாக்கு அப்படின்றாங்க. இதனால அவங்களுக்கு பண லாபம் ஒண்ணு. ரெண்டாவது, அவங்க நாட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை திசை திருப்பதி இது யூஸ் ஆகுது. அப்ப நீங்க என்ன பண்ணணும், என் பணத்துக்காக நான் செய்யறேன்ற அபிஷியலை அவனுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனை டெர்மினேஷனே நீங்க பண்ணீங்கன்னா பணம் முக்கியமா உயிர் முக்கியமா அடங்கியிருக்கும். அப்ப இனிமே என்ன பண்ணணும், உள்ள பூந்து அடிக்கணும். நீ என் மேல கை வச்சா உன்னால எந்திரிக்கவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுக்கு எக்கனாமிக்கலா தொல்லை கொடுக்கணும். அவங்கள வந்து இந்த என்ன சொல்றது, எனக்கு டக்குன்னு அந்த ஏஜென்சியோட பேர் மறந்து போச்சு. ஃபினான்ஷியலா வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு எந்த லோனும் கொடுக்கக்கூடாது, இவங்களை ஐசோலேட் பண்ணணுன்றதுக்கான ஒரு இது இருக்கு, ஒரு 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 வேர்ல்ட் லெவல் ஆர்கனைசேஷன் இருக்கு. ஃபினான்ஷியலா அவங்களுக்கு இனிமே வேர்ல்ட் லெவல்ல எந்த லோனும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஐசோலேட் பண்ணணும். ரெண்டாவது, வேர்ல்டுல எந்த கண்ட்ரியும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாத அளவுக்கு அவங்கள ஐசோலேட் பண்ணணும் யூஎன் நேஷன்ல பேசி. மூணாவது, அவங்களுக்கு நாம் அனுப்புற தண்ணியை நிறுத்தணும். இதனால நமக்கு ஒரு பேக் எஃபெக்ட் ஆகும். தீவிரவாதிகளே இனிமே தீவிரவாதமே வேண்டாம், நம்ம ஒழுங்கா இருக்கணும்னு நினைக்கிறவங்களை கூட கோவப்படுத்தி இதனால தீவிரவாதிகள் ஆக்க முடியும் பாகிஸ்தான்ல. பட் அதுக்காக நம்ம அடி வாங்கினே இருக்க முடியாது. ஸோ அவங்களுக்குரிய தண்ணியை நிறுத்தணும். அவங்களை எக்கனாமிக்கலா இப்படி மூணு வகையில அட்டாக் பண்றீங்களா? அடுத்து நாம நம்மளுடைய மிலிட்ரி ஃபோர்ஸஸ் வச்சோ இல்லைன்னா ஏவுகணைகளை வச்சோ எந்தெந்த இடத்துலலாம் கராச்சி மாதிரி எந்தெந்த சென்ட்ரல் பாகிஸ்தான்லலாம் இந்த மாதிரி தீவிரவாத அமைப்புகளுக்கான சப்போர்ட்டை கொடுக்குறாங்களோ அந்த இடத்த டெஸ்ட்ராய். மூணாவது, ரெண்டு ஸ்டெப் சொல்றேன்னா, மூணாவது அங்க இருக்கிற பலூச்சிஸ்தான் அமைப்புகள், பலூச்சிஸ்தான்ல பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு லிபரேஷன் ஆர்மியை உருவாக்கிட்டு இருக்கு. ஏன்னா அங்க இருக்கிற அப்பாவி மக்களை பயோ வார் கெமிக்கல் டெஸ்ட்டுக்கு யூஸ் பண்றாங்க. கடத்திட்டு போய் சைனா தயாரிக்கக்கூடிய பயோ வார் வெப்பன்ஸை டெஸ்ட் பண்ண யூஸ் பண்றாங்க. பீப்புள் மிஸ்ஸிங் இன் பலூச்சிஸ்தான் சர்ச் பண்ணி பாருங்க. அப்ப அங்க இருக்கிற மக்கள்லாம் கொதிச்சு எழுந்து ஒரு லிபரேஷன் ஆர்மியை உருவாக்கிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு பக்கம் சப்போர்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் சிந்து ஏரியாக்கள்ல ஏகப்பட்ட மிலிட்டன்ஸ் உருவாக்கியிருக்காங்க பாகிஸ்தானுக்கு எதிராக பாகிஸ்தான் மக்கள். அப்ப அந்த இடத்துல அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அப்புறம் இந்த பக்கம் தாலிபானுக்கு நம்மளால கொடுக்கக்கூடிய ஃபுல் சப்போர்ட்டிங் கொடுத்து தாலிபான் மூலமா பிரஷர் கொடுக்கணும். இப்படி எல்லா பக்கமும் பிரஷர் கொடுத்து பாகிஸ்தானை கிரன்ச் பண்ணணும். கிரன்ச் பண்ணுங்க. அவங்க இதுல இருந்து எந்திரிச்சு வர 6 வருஷமாச்சும் ஆகணும். மிக அதிகாரிகள் மேல என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை மர்ம நபர்கள் எடுக்கட்டும். அதே மாதிரி தாலிபான்கள் மூலமா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய குலைச்சல் கொடுங்க, பலுச்சிஸ்தான் மூலமா கொடுக்க வேண்டிய குலைச்சல் கொடுங்க, பினான்சியலா அவங்களை ஐசோலேட் பண்ணுங்க. அவங்கள வந்து ரெட் நேஷனா இது பண்றதுக்கான எவிடன்ஸ் கொடுத்து we will have to put a case. அது பண்ண முடியும், பண்ணியிருக்கோம். 2022 வரைக்கும் நம்ம அதை பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கான தண்ணியை ரத்து பண்ணுங்க. இதை பண்ணா அவங்க செயல்படுறதை நிறுத்திட்டாங்க அப்படின்னா நம்ம ஊர்ல டெரரிசம் தானா அடங்கும்.
மீண்டும் இணைந்து பேசுவோம். தகவல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி.